அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவுங்க. அதுவும் இன்றைய தினம் சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை திதியாக வந்திருப்பதனால இந்த அமாவாசை திதியோட சேர்ந்து கூடவே கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கின்றது. ரொம்பவும் ஒரு அற்புதமான ஒரு சேர்க்கை என்றே சொல்லலாங்க. இது வந்து இந்த நாளில் நாம செய்யக்கூடிய வழிபாடு என்பது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்மை பாதுகாக்கும் என்று சொன்னால் நீங்க நம்புவீங்களா என்னன்னு தெரியலங்க. ஆனா கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இந்த இரவு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள இடைப்பட்ட ஒரு ஒரு மணி நேரத்துல நாம இந்த பதிவுல சொல்லக்கூடிய இந்த இரண்டு வரி மந்திரத்தை நீங்க யார் ஒருவர் கடைபிடிக்கீங்களோ அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த காளி தேவியின் ஆசீர்வாதமும் முருகப்பெருமானின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி அமாவாசையான இன்று இரவு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள அப்படி என்ன அற்புத சக்தி மறைந்துள்ளது என்று நம்ம பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம துர்காதேவி சரணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். அந்த அற்புதமான நேரம் சனி ஹோரை, அதாவது சனி பகவானுக்கு அதிதேவையாக தேவதையாக இருப்பவள் தான் காளி. ஆகவே இந்த நேரத்தை நாம சரியாக பயன்படுத்தினால் இந்த வருடம் முழுவதும் நமக்கு எதிரி தொல்லை என்பதே இருக்காது. ஏவல் பில்லி சூனியத்தால் பிரச்சனை வராது, கண் திருஷ்டியால் பாதிப்புகள் வராது. நாம ஒரு பாதுகாப்பு கவசத்திற்குள்ள வந்து விடுவோங்க. காளி என்றதுமே பயப்படக்கூடாது. காளி அவதாரம் என்பது அசுரனை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தாங்க. காளி தேவியும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு தெய்வம் தானங்க. மங்களத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் காளி தேவி என்று சொல்லுவாங்க. சரி, இன்று இரவு ஒன்பது டு பத்து மணிக்குள்ள செய்ய வேண்டிய அந்த வழிபாடு என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை பார்க்கலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்துல நீங்க பூஜை அறையில உட்கார்ந்து விளக்கு ஏற்றிவிட்டு கண்டிப்பாக நீங்க உங்கள் வீட்டில் எந்த இடம் அமைதியாக இருக்குமோ அந்த இடத்துல கூட நீங்க மேற்கு நோக்கி அமர்ந்து கொள்ளலாம். உங்களுடைய கண்கள் மேற்கு திசையை பார்த்து இருக்கணுங்க, அவ்வளவுதான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனம் உருகி நம்ம முன்னோர்களை வணங்கி முன்னோர்களது ஆசீர்வாதத்தையும் குல தெய்வத்தின் ஆசீர்வாதத்தையுமே பெற்றுக்கொண்டு நாம சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னு பார்த்தோம்னா ஓம் மகா காளி போற்றி போற்றி என்ற மந்திரத்தை, அதாவது இந்த மந்திரம் என்பது ஒரு எளிமையான ஒரே ஒரு வரி மந்திரம் தான். இதை வந்துட்டு நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லணும். காளியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியும் சரி, உடம்பில் இருக்கும் கெட்ட சக்தியும் சரி வெளியே பறந்து ஓடிவிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு துணையாக முருகரையும் கூப்பிடுங்கள். முருகருக்கு ஒரு வணக்கம் சொல்லிடுங்க. மேலும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வேலும் மயிலும் துணை என்று இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறமாக நிம்மதியாக நீங்க தூங்க செல்லுங்க. உங்களை பிடித்த பிரச்சனை எல்லாமே இந்த அமாவாசை இரவோடு சரியாகிடும். இது ஒரு அதி அற்புதம் வாய்ந்த சூட்சமமான ஒரு வழிபாடுங்க. சுருக்கமாக உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த இரண்டு மந்திரத்தையுமே அமாவாசை கிருத்திகை சேரும் இந்த இரவு நேரம் ஒரு மணி நேரம், அதாவது ஒன்பது டு பத்து மணி வரை இந்த குறிப்பிட்ட சனி ஹோரையில ஒரு மணி நேரத்துல சொல்ல தவறவே விட்டுடாதீங்க. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு அப்படியே உங்க நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணிட்டு மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.